ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக. இதோ இந்த தெரிந்து கொள்ளப்பட்ட நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்றால், மனம் மாறு மாறுதல். நீங்கள் யோவான் ஸ்நானகர் எடுத்துனா, மனம் மாறுங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறதுன்னு சொல்கிறாரு. அதே ஏசப்பாவும் வந்து மனம் மாறுங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறதுன்னு சொல்கிறாரு. ஆனால் அது பரிசேயரோ சதுசேயரோ வேத பாடகரோ மறைநூல் அறிஞர்களோ இதை பற்றி அவங்க அதை கண்டுக்கலை. நிறைய பேர் அதை பெரிய விஷயமாகவே எடுத்துக்கலை. ஆனால் வரி தண்டு வரி தண்டுதல் தண்டுதல் ப பண்ணுற ஒருத்தர் அது மனம் மாறுறாரு. அவர் பேர் சக்கேயு. நீங்கள் சக்கேயு பார்த்தீங்கன்னா அவர் குள்ள மனிதன், அவர் கொஞ்சம் ஷார்ட்டானவர். ஆனால் ஆண்டவர் வந்து அந்த எரிகோ நகரத்தில் சுற்றி வரும்போது அவரை தேடுறதுக்கு வகை தேடுறாரு, அவரை பார்ப்பதற்கு வகை தேடுறாரு. ஆண்டவர் வரும்போது அவ்வளோ அவ்வளோ ஜனம் அவர் கூட வருது. அவரை எப்படியாவது பார்த்துடணும், அவரை பார்த்து நம்ம எப்படியாவது ப சந்தோஷப்படணும். அவர் அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டுக்கிறாரு. அவர் இப்படி சுகமாக்குறாரு, அவர் புதுமைகள் செய்கிறாரு, அற்புதங்கள் செய்கிறாரு, அடையாளங்கள் செய்கிறாரு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்காரு. பார்த்துட்டு அவர் அந்த பக்கம் எரிகோ ந ந நகரம் அந்த சைடு வரும்போது அவரை எப்படியாவது பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவரை எப்படியாவது நம்ம பார்த்துடணும்னு அதுக்காக என்ன என்ன வழின்னு தேடுறாரு. ஆனால் அவர் குள்ளமாக இருந்ததால் அவ்வளோ ஜனத்துக்கு முன்னாடி அவரால் அதை பார்க்க முடியலன்னும் போது அவருக்கு வருத்தமாக இருக்குது. ஆனாலும் வந்து அவர் எப்படியா பார்த்துடணுன்றதுக்காக ஒரு காட்டு அத்தி மரம் இருக்குல்ல, அந்த அத்தி மரத்து மேலே ஏறுறாரு. இப்போ நம்ம மரத்து மேலே ஏறும்போது கீழே இது தெரியும் இல்லையா? அதனால அவர் குள்ள மனிதன், காட்டு அத்தி மரம் ரொம்ப பெருசாக இருக்கும், நீங்கள் சாதாரணமாக அதில் ஏற முடியாது. அது பிடிச்சி ஏறினா அது பாருங்கள் அந்த முயற்சி, கா ஆண்டவரை பார்க்கணும் அப்படின்ற அந்த முயற்சி பாருங்கள். அவருக்கு காட்டு அத்தி மரத்து மேலே ஏறுறாரு. ஏறி உட்காந்துக்கிறாரு, ஒரு கிளை மேலே உட்காந்துக்கிறாரு. உட்காந்து ஆண்டவர் வர அந்த சைடு தான் ஆண்டவர் வராருன்னொன்னே அவர் பார்க்க அதை நோக்கி பா எதிர்பார்த்து பார்த்துன்னுக்கிறாரு. இப்படி தான் எப்படியும் வருவார், நம்ம பார்த்துடலாம் அப்படின்ட்டு எதிர்பார்த்து பார்த்துன்னுக்கிறாரு. அவர் வந்து ஒரு வரி த வரி தண்டுதல் செய்கிறவங்களுக்கு ஒரு மேல் மேலதிகாரி மாதிரி. அவர் அவ்வளோ ஒரு கொடூரமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பார்த்தாலே எல்லாம் ஒதுங்கி போவாங்க. அந்த மாதிரி ஒரு மனுஷன் அவர். ஆனால் ஆண்டவரை பார்க்குறதுக்கு அவர் மனசில் ரொம்ப ஆவலாக இருந்தார். அப்போ ஆண்டவர் அந்த பக்கமாக வ வந்து அந்த பக்கமாக வராரு. வந்துட்டு மரத்து மேலே ஏறி மரத்து மேலே நோக்கி பார்க்கும்போது சக்கேயு இருக்கிறது. சக்கேயு கீழே இறங்கி வா, இன்று நான் உன் வீட்டில் விருந்து உண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே பாருங்கள், அங்கே எவ்வளோ பேர் இருப்பாங்க. நீங்கள் ஆண்டவர் போதனை போதிக்கும் போதே பாருங்கள், ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் பேர் உணவு கொடுத்தாரு, நாலாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தாருன்னு வரும். அப்போ அவர் வரும்போது எவ்வளோ மக்கள் இருந்திருப்பாங்க. அவரை பார்க்க முடியாதுன்ற ஒரு தாகத்தில் தான் வந்து இவர் அந்த மரத்து மேலே ஏறினார். ஆனாலும் பாருங்கள், அவ்வளோ பேரையும் விட்டுட்டு ஆண்டவர் அவருடைய இருதயத்தை தான் பார்த்தாரு. அவர் எப்படியா பார்க்கணுன்னு அவர் நினச்சார் பார்த்தீங்களா? அந்த இருதயத்தை பார்த்துட்டு, சக்கேயு வா, கீழே இறங்கி வா, நான் இதோ உன் வீட்டில் விருந்து உண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு சந்தோஷத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியலங்க. அந்த சந்தோஷத்தில் அவர் வேகமாக இறங்கி வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அப்போ அங்கே இருக்கிறவங்க அந்த பரி பரிசேயறவங்க அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, என்ன இவர் பாவியான மனுஷன் வீட்டுக்கெல்லாம் போகிறாரே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் எதுவுமே சொல்லலைங்க. ஒன்றா சக்கை என்ன சொல்கிறாரு, நான் யாராவது ஏழையை ஏமாற்றி வாங்கியிருந்தால் அவங்களுக்கு பாதியாக கொடுத்துட்றேன், அநியாயமாக வரி வாங்கியிருந்தேன்னா நாலு தனியாக திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அப்படி சொல்லும்போது ஆண்டவர் அவருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு பாருங்க. இதோ இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது, இவரும் ஆபிரகாமின் மகன்தானே, இழந்து போனதை மீட்கவே மானிட மகன் வந்தார் அப்படின்னு சொல்றாரு. இழந்து போனதுன்னா எதை இழந்து போனதுங்க? ஆதாம் இழந்ததை, ஆதாம் இழந்த மகிமை. அதை பெறுறதுக்கு தான் ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசப்பா நம்மளுக்காக பூமிக்கு வந்தார். அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஆ ஆதாம் அந்த என்றைக்குமே அழியாத ஒரு மகிமையை இழந்துட்டார். அந்த பாவத்தின் நிமித்தம் அந்த பழத்தை சாப்பிட்டு ஆண்டவருடைய கட்டளையை மீறி அதை இழந்துட்டார். அதை அந்த நம்ம அடையணும், அந்த ஜீவக்கனியை நம்ம உண்ணணும். அது அது எப்படி உண்ணணுன்ட்டு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் ஆண்டவராக இயேசப்பா விண்ணகத்திலேருந்து மண்ணகத்துக்கு இறங்கி வந்து நம்மளுக்கு அதை காட்டுறதுக்காக தான் அங்கே இறங்கி வந்தார். இழந்து போனதை பெற பெறவே வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அப்போது நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கணுன்னா ஏற்றுக்கினா மட்டும்தான் நம்மளுக்கு ரட்சிப்பு வருங்க. ஆண்டவரை ஏற்றுக்கலன்னா ரட்சிப்பு வராது. நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம் இருபதாவது வசனம் கூட பாருங்க பாருங்கள். இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் தே என் சத்தத்தை கேட்டு திறந்தால் அவனோடு உண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான் அப்படின்றாரு.
அப்போ பாருங்க, ஆண்டவர் வந்து நம்ம வாசப்படி பக்கத்தில் தான் இருக்கிறாரு. நம்ம திறக்கிறதுக்கு சித்தமாக இருக்கிறோமா? அவர் சத்தத்தை நம்ம கேட்குறோமா? அவரை நோக்கி பார்க்குறோமா? அப்போது எப்படி சக்கேயு அந்த பைபிள்லே பார்த்தீங்கன்னா சக்கேயு தான் மனம் மாறினதில் கரை ஒரு மனம் மாறிய ஒரு மனுஷனாக இருப்பார். மற்றவங்களாம் மற்றதெல்லாம் வந்து நிறைய அற்புதம் இருக்கும். ஆனாலும் பைபிள்லே சக்கேயு தான் மனம் மாறின ஒரு மனுஷன். அவன் எவ்வளோ ஒரு கொடூரமானவனாக இருந்தான். அவனை பார்த்து எல்லாம் அவனை சபிப்பாங்க, அவனை திட்டுவாங்க, அவனை விட்டு அவனை விட்டு ஓடி போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அவன் எப்படி மாறினான் பார்த்தீங்களா? அது இல்லாமல் அவன் பாருங்கள், நான் ஏழை யாராவது ஏமாற்றி வந்திருந்தால் பாதி கொடுத்துட்றேன், அநியாயமாக வட்டி வாங்கியிருந்தா நாலு தனியாக திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு அவன் சொல்கிறான் பார்த்தீங்களா? அப்போவே பாருங்கள், அவன் சொத்து எல்லாம் போயிருக்கும். அவன் கண்டிப்பாக அவன் ஒன்றுமே இல்லாமல் ஆயிருப்பான் இல்லையா? அவன் அப்போ மனம் மாறி ஆண்டவரை ஏற்றுக்கிட்டான். நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கும் போது அது பாருங்க, ஆண்டவரே சொல்கிறார், இவன் ஆபிரகாமின் மகன் தானே, இவனும் ஆபிரகாம் ம மகன் தானே, இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது, இழந்து போனதை திரும்ப பெறவே மானிட மகன் வந்தார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது நம்மளும் வந்து மனம் மாறணுங்க. மனம் மாறாமல் எதுவுமே கிடைக்காது. மனம் நம்மளுக்குள்ளே இருக்கிற எல்லா அழுக்கையும் தூரத்துக்கு போட்டு, நம்மளுக்குள்ள எல்லா பிரச்சனை எல்லா கசப்புகளையும் எடுத்து போட்டுட்டு, எல்லா இந்த துஷ்ட எண்ணங்கள், பெ பெருமைகள், பொறாமைகள், ஆணவங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சக்கேயு மனம் மாறின மாதிரி நம்மளும் மனம் மாறணும். சக்கேயு எப்படி மனம் மாறி ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருடைய வீட்டுக்கு விருந்துண்ண வந்தாரோ அதே மாதிரி நம்மளும் மனம் மாறி நம்ம வீட்டுக்கு நம்ம ஆண்டவர் வர வைக்கணுங்க. கிறிஸ் கிறிஸ்தவர்களே, நீங்கள் இதை நல்லா புரிஞ்சிக்கணும். நம்ம கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் சொல்லிக்கூடாது. கிறிஸ்துவா கிறிஸ்துவை உடையவனாக வாழணும். நம்ம மனம் மாறணும். மனம் மாறலைன்னா நம்மளுக்கு மீட்பு கிடையாது, நம்மளுக்கு தண்டனை ரெட்டிப்பாக வரும். அதனால் தயவுசெய்து நீங்கள் எல்லாம் மனம் மாறணும். உங்கள் உங்கள் மனமாற்றமே கிறிஸ்துவை உடையவனாக இருக்கும். உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாவதாக.